அன்பரசி விஸ்வாசியரில் இப்போ ஒரு அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியே வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். அனன்யா மாட்டுக்கும் பேப்பர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. கடைசி பக்கத்தில் அன்பரசி ஜெயிச்சிருக்காங்கிற தகவல் வந்து தெரியுது போல இருக்கு. இதை படிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல ஜெய்கிட்ட வந்து உதவி கேட்குறாங்க. விடுங்க நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடம் கடைசி பக்கத்தை வந்து திருப்பும் போதே, ஏண்டி எனக்கு காஃபி வேணும், நீ தானே என்னோட பொண்டாட்டி, என்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி ஒத்த காலில் நின்னல, எனக்கு போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா, இல்லாட்டி நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி பேப்பரை வந்து பிடிங்கிடுறாங்க. அந்த இடத்துல காஃபி என்னால் போட்டு தர முடியாது. அப்பா என்னப்பா இந்த வீட்டில் எனக்கு இதான் மரியாதையா, என்னப்பா நினச்சிக்கிட்டு இருக்கா இவ, மரியாதையா எனக்கு இப்போ காஃபி வந்தே ஆகணுங்கிற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க ஜெய். தயவு செஞ்சு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்துருமா, இல்லாட்டி உன் பிரச்சனை பண்ணுறது தாங்காது அப்படின்னு சொன்னோன்னே, அப்பாடா இந்த நியூஸ் பேப்பர் எடுத்து ஒழிச்சு வச்சிருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஜெய் வந்து அன்பரசிக்கிட்ட அவங்களும் பெருமூச்சு விட்டுட்டு அப்படியே எடுக்கலான்னு இருக்காங்க. அப்படியே போகும்போது பத்மா வந்து அந்த நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு அப்படியே வந்து உட்காடுறாங்க. அவங்களும் பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுறாங்க. காஃபி எடுத்துகிட்டு வராங்க. இப்போ என்ன சொல்லி சமாளிக்க போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, அன்பரசி நீ எனக்காக காஃபி போட்டு எடுத்துருவானோன்னே ரெண்டு மருமகளும் காஃபி எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் அனன்யா வந்து அவங்க அத்தைக்கு வந்து காஃபி கொடுக்கலான்னு அந்த பக்கம் நீட்டுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், அத்தை கடைசி பக்கம் திரும்ப போகிறாங்க, இருங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே ஏதோ சொல்லி கத்திடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெய் வந்து உடனே காஃபி எடுத்து பத்மா மேலே வந்து கொட்டிடுறாங்க. பத்மா வந்து எந்திரிக்கும் போது பேப்பர்லேருந்து எல்லாத்தையும் கீழே வந்து கொட்டிட்டாங்க. உடனே என்னடா அது இப்படியெல்லாம் என்ன நிம்மதி இல்லாமல் பாடாப்படுத்துகிற ஜெய் தான் இதுக்கு தான் வீட்டுக்குள்ளேயே நான் விட வேணான்னு சொன்னேன், நீங்கள் எல்லாரும் விட சொன்னனால தான் இப்படிப்பட்ட நிலமை வந்து வந்துருச்சு, என்ன அனன்யா கொஞ்சம் உஷாராக இருக்கலாம்ல. அம்மா காஃபி போட்டு சொன்னது எனக்கு, ஆனால் அவள் வந்து உனக்கு வந்து கொடுக்குறா, நான் என்ன ஏதுன்னு தான் கேட்டேன், அதுக்கு போய் காஃபி இப்படி பண்ணி வச்சிருக்கான்னு சொல்லி ஆச்சா பச்சான்னு கத்துறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெய் உடனே வந்து குடுக்குன்னு உள்ளே வந்து போகிறாங்க. இப்பயாவது அனன்யா கண்ணில் படாமல் இந்த நியூஸ் பேப்பர் எடுத்து ஒழிச்சு வச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது அனன்யாக்கு கடைசி நேரத்தில் வந்து என்னது காம்படிஷனில் ஏதோ வந்து கலந்துக்கிட்ட மாதிரி தானே கடைசி பக்கம் இருந்துச்சு, உண்மையிலே கலந்துக்கிட்டாளா? அப்படி கலந்துக்கிட்டு இருந்தா அங்கே ஒரு ஆள் இங்கே ஒரு ஆள்னு எப்படி இருக்க முடியும், இதெல்லாம் பாசிபிளே இல்லையேங்கிற மாதிரி தான் அனன்யா வந்து யோசிச்சுட்டே அப்படியே வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்னொரு வாட்டி கால் பண்ணுறாங்க. உண்மையிலேயே நேற்று நீ அன்பரசியை தான் பார்த்தியா? ஏண்டி அன்பரசியை தான் பார்த்தேன்னு நான் அவன்கிட்ட சொன்னேன், இப்போ கப்பு ஜெயிச்சது கூட அவ தான், இதுதான் வந்து டிவியில் கூட காட்டிகிட்டு இருக்காங்க, உனக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா டிவியை பார்த்துக்கன்னு சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. டிவிலலாம் காட்டுறாங்களா? அன்பரசி வந்து சாப்பாடை வந்து எல்லாருக்கும் வந்து பரிமாறிக்கிட்டு இருக்கிறப்ப டிவி வந்து ஆன் பண்ணுறாங்க. நேற்று நடந்த போட்டியில் அன்பரசி தான் ஜெயிச்சாங்கங்கிற மாதிரி சொல்கிறதுக்குள்ள கரண்ட் வந்து கட் ஆயிடுது. அன்பரசி இதை டிவியில் வந்து பார்த்துட்றாங்க. அப்பாடா கரண்ட் வந்து கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி மூச்சு விடுறதுக்குள்ள அடுத்த நொடியே வந்து வந்துருச்சு திருப்பியும் பவரு. உடனே டிவி வந்து ஆன் ஆகிடுது. அன்பரசி நேற்று நடந்த ஓட்டப்பந்தயத்தில் சூப்பராக ஓடி ஜெயிச்சிட்டாங்கங்கிற மாதிரி சொன்னது பத்மா காதுல விழுந்துருச்சு. கடவுள் ஏன் பக்கம் தாண்டி இருக்காங்க, கண்டிப்பாக நான் விரித்த வலையில நீ மாட்ட தான் போகிற, நிச்சயம் உன்னால் இதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. அன்பரசி அப்பனா நேத்தி நீ பொய் சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு கத்துறாங்க பத்மா வந்து அன்பரசி கிட்ட. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லும்போது ஏமா இது சாதாரண விஷயம்னு சத்தியமூர்த்தி வந்து சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து விஸ்வா வந்து வரவே இல்லை. அன்பரசியால் சமாளிக்கவும் முடியல. அத்தை நான் சொல்கிறது முதல்ல கேளுங்க. அப்பனா நீ நம்பிக்கை துரோகம் செஞ்சிருக்க, இத்தனை நேரம் நீ வந்துருவா வந்துருவான்னு நான் உன் ரூம் கதவு தட்டும் போது நீ வந்து குரல் கொடுக்குற மாதிரி ஏதோ பண்ணிட்டு போயிருக்கீங்க சரியா? அப்பனா என்ன முட்டாளாக்கியிருக்கீங்க. வீட்டில் மரியாதையாக என்கிட்ட பெர்மிஷன் கேட்டு போயிருக்கணும். அத்தை நீங்கள் தான் என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டீங்களே ஓடக்கூடாதுன்னு, அப்புறம் எப்படி அத்தை உங்கள்கிட்ட கேட்க முடியும்? இத்தனை நாளாக வந்து நீங்கள் சொன்னது தான் நான் கேட்கணும்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் எனக்குள்ளே இருக்கிற திறமை என்ன கண்டிப்பாக வந்து நாலு செவத்துக்குள்ளே வைக்காத அத்தை. நான் ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போது தான் என்னோட மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு என்ன இது மாதிரி சின்ன கூண்டுக்குள்ளே வைக்காதீங்க, நான் போட்டியில் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி தான் அன்பரசி வந்து சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. தாராள அன்பரசி, நீ சொல்லிட்டு தான் போகணுன்னு அவசியம் இல்லை, ஆனால் உனக்காக நாங்கள் நின்னோம் இல்லை, அதுக்காக தான் பத்மா வந்து இது மாதிரி சத்தம் போட்டுட்டு இருக்கா. இது சாதாரண விஷயம் தானம்மா, விடுமா, இதெல்லாம் ஒரு பெருசுன்னு நினச்சிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க. கரெக்டாக இந்த நேரம்னு பார்த்து நம்ம அன்பரசிக்கு ஆதரவாக இல்லாமல் அம்மாவுக்கு ஆதரவாக செஞ்சால் நிச்சயம் விஸ்வா வந்து கோவப்படுவான். விஸ்வாவும் வீட்டை விட்டு துரத்துறதுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஜெய் வேற இப்போ அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது இல்லை. அப்போ நான் சொத்தெல்லாம் எனக்கு வரத்துக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு அந்த இடத்துல கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வசந்த். கரெக்டாக வந்து விஸ்வா வந்து வந்துடுறாங்க. என்னம்மா நினச்சிட்டு இருக்க, அன்பரசி வந்து பொய்யெல்லாம் சொல்லிட்டு போவே இல்லை, என்னோட பெர்மிஷன்னால தான் அவள் போனான். என்னோட ஆசையே என்ன, அவளை கோல்டு அடிக்க வைக்கிறதுல தான். அதுக்கு நான் எல்லாத்துலேயும் வந்து சூப்பராக வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். நான் வந்து தீவிரமாக அவளுக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். அவள் கடைசி வரைக்கும் கோல்டு அடிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாதுன்னு மாஸ் பண்ணுறாங்க விஸ்வா. விஸ்வா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கத்தனோன்னே, அம்மா எல்லாத்துக்கும் பிரச்சனை நீதாம்மா, நீ எதுக்குமா சத்தியம் வாங்கின? இதனால தான் அன்பரசி வந்து இத்தனை நாளாக வந்து கல்யாணம் இருக்குது, என்னால் வந்து அலாரம் வைக்கும்போது ஆஃப் பண்ணுறதுன்னு இல்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தியா? அன்றைக்கே சொல்லியிருக்க வேண்டியதானே, நான் எங்கள் அம்மாட்ட பேசியிருப்பேன்ல, எனக்கு அத்தையும் முக்கியம் தானேங்க அப்படின்னு சொல்லும்போது, பார்த்தீங்களா அன்பரசி உனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையெல்லாம் நிறையாவே கொடுத்துருந்தா, ஆனால் நீதாம்மா கொஞ்சம் கூட பயன்படுத்திக்க மாட்டேங்கிற. அவ பேரும் புகழும் வாங்கணும்னு ஆசைப்படுறா. இந்த ஊர் உலகமே அவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நீங்கள் மதிக்க வேணாம், அட்லீஸ்ட் அவளுக்கு வரக்கூடிய திறமையை தடுக்காம இருக்கலாம்லன்னு விஸ்வா வந்து பேசுறாங்க. என்ன விஸ்வா, உன் பொண்டாட்டிக்கு வந்து ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க. ஆமாமா, என் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றது ஜால்ரா அடிக்கிறதுனா அதை நான் கண்டிப்பா செய்யதாமா போறேன், என்னவா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னே பத்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏண்டா என் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நான் சம்பாதிக்கிறதையே நீ சாப்பிட்டுட்டு கோடீஸ்வர வாழ்க்கையை வந்து நீ வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்க. அது எல்லாம் யாரு காரணம்? நானும் அப்பாவும் கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்பில் நீங்கள் இருக்கீங்கடா. ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற கலருக்கு ஷூ என்ன, கார் என்ன, எல்லாம் சொகுசாக வாழ்கிறீங்களே, அது எல்லாம் நானும் உங்கள் அப்பாவும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதுடா. கோடிக்கணக்கான ரூபா சொத்துலேருந்து நாங்கள் உங்களுக்கு சேர்த்து வச்சோம்ல. இந்த வீட்டில் நீ அனுபவிக்கணும்னா, கோடீஸ்வர வாழ்க்கையில் நீ இருக்கணும்னு ஆசைப்பட்டனா கண்டிப்பாக என் பேச்சை தான் கேட்டாகணும். இல்லாட்டி உன் பொண்டாட்டியை இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு நான் வந்து அலோவ் பண்ண மாட்டேன்னு கோவப்பட்டு பேசிடுறாங்க. தேவையே இல்லைம்மா, என் பொண்டாட்டியை நான் வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா தாங்கு தாங்குன்னு தாங்குவேன். எனக்கு அதுக்கு நிறையாவே வந்து சக்தி இருக்குமா.